வணக்கம் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஒரு நிமிஷம், நீங்க இப்போ என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். இந்த வீடியோல என்ன புதுசா சொல்ல போறாங்க? இதே மோட்டிவேஷன் தான் திரும்பவும் கேட்க போறோமா? அப்படித்தானே? நிஜம்தான். இப்ப நம்ம சைவ விருந்து சேனல்ல வாழ்க்கை முன்னேற்றத்துக்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து கேட்டு பயன்பெறலாம். ஆனா நான் இன்னைக்கு பேச போறது வெறும் மோட்டிவேஷன் இல்ல. இது ஒரு உண்மை. நீங்க இப்போ உங்க வாழ்க்கையில எங்க நிக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க. எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கா? இல்ல உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு பாரம் இருக்கா? ஒரு பயம் இருக்கா? பெரும்பாலானோர் சந்திக்கிற ஒரு பொதுவான பிரச்சனை என்ன தெரியுமா? அதுதான் தோல்விக்கு பயப்படுறது. ஏதாவது ஒண்ணு புதுசா ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா ஐயோ, இதுலயும் ஃபெயில் ஆயிட்டா என்ன ஆகுங்கிற பயத்திலேயே நாம எதுவுமே பண்ணாம உட்கார்ந்துடுறோம். இன்னைக்கு நாம இந்த பயத்தை உடைக்க போறோம். உங்க வாழ்க்கைய நீங்களே எப்படி திரும்ப எழுதலாம்னு பார்க்க போறோம். தயாரா? வாங்க ஆரம்பிக்கலாம். நான் உங்களுக்கு ஒருத்தரோட கதையை சொல்றேன். அவருடைய பேர் முக்கியம் இல்ல. அவர் உங்கள போல என்ன போல ஒரு சாமானிய மனுஷன். ஒரு சின்ன ஊர்ல இருந்து வந்தவர். அவருக்குள்ள பெரிய கனவுகள் இருக்கு. சின்ன வயசுல இருந்தே அவருக்கு ஒரு ஆசை, தான் நம்புற ஒரு விஷயத்துக்காக உழைக்கணும். அது ஒரு தொழில் வாய்ப்பா இருக்கலாம், ஒரு புது கண்டுபிடிப்பா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு பெரிய இலக்கா இருக்கலாம். அவர் அதுக்காக தன்னோட எல்லா சக்தியையும் போட்டு உழைச்சார். ராத்திரி பகலா வேலை பார்த்தாரு. சொந்த பணத்தை முதலீடு செஞ்சார். ஆனா என்ன ஆச்சு தெரியுமா? முதல் அடி சறுக்குச்சு. அவர் எதிர்பார்த்த ரிசல்ட் வரல. ஒரு தோல்வி. அவர் போட்ட உழைப்பு, பணம், நேரம் எல்லாம் வீணா போன மாதிரி ஒரு உணர்வு. அவரை பார்த்து சுத்தி இருந்தவங்க சிரிச்சாங்க. உனக்கு இது எதுக்கு தேவையில்லாத வேலை, உன்னால முடியாதுன்னு அப்பவே சொன்னோம்லன்னு சொன்னாங்க. அந்த வார்த்தைகள் அவர் வெளியில இருந்து அடிக்கிற அடியை விட உள்ளுக்குள்ள ரொம்ப ஆழமா குத்துச்சு. அவர் உடைஞ்சு போனாரு, நொந்து போனாரு. தன்னால எதுவும் முடியாதுன்னு நம்ப ஆரம்பிச்சாரு. பல நாட்கள் அவர் ரூமை விட்டு வெளியே வராம தன் தோல்வியிலேயே வாழ்ந்துட்டு இருந்தாரு. இந்த கதை உங்களுக்கு எங்கேயாவது கேட்ட மாதிரி இருக்கா? ஆமா, நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இது நடந்திருக்கும், நடக்கும். ஆனா இங்கதான் அந்த முக்கிய திருப்பு முனை வந்தது. ஒரு நாள் காலையில அவர் தனக்குள்ளேயே ஒரு கேள்வி கேட்டாரு. ஆனா அது ரொம்ப ஆழமான ஒரு கேள்வி. அது என்ன கேள்வின்னு தெரியுமா? நான் ஏன் இதை விட்டு கொடுக்கணும்? சுத்தி இருக்கிறவங்க அவர் தோத்துட்டாருன்னு நினைக்கலாம். ஆனா அவரோட மனசாட்சி என்ன சொல்லுது? அவர் உண்மையிலேயே தோத்துட்டாரா? இல்ல ஒரு பாடம் கத்துக்கிட்டாரா? நண்பர்களே, இங்க நல்லா கவனிங்க. தோல்விங்கிறது ஒரு முடிவல்ல, அது ஒரு தகவல், அதாவது ஃபீட்பேக். உங்க முதல் முயற்சி ஏன் தோல்வி அடைஞ்சுது? நீங்க சரியான திட்டத்தோட போகலையா? உங்க தயாரிப்பு போதுமானதா இல்லையா?
மக்களோட தேவை மாறி போச்சா? அவர் தன் தோல்விகளை ஒரு எதிரியா பார்க்காம ஒரு நண்பனா பார்க்க ஆரம்பிச்சாரு. ஒவ்வொரு சறுக்கலையும் ஒரு குறிப்பா எடுத்துக்கிட்டாரு. இங்கதான் நாம தப்பு செஞ்சோம், இத சரி செஞ்சா போதும்னு புரிஞ்சுக்கிட்டாரு. அதுவே அவருக்கு பதிலாவும் அமைஞ்சுது, புது நம்பிக்கையும் கொடுத்துச்சு. திடீர்னு அவருக்கு உலகமே புதுசா தெரிஞ்சுச்சு. அவருக்குள்ள இருந்த பயம் மறைஞ்சு புதுசா கத்துக்கணும், திருத்திக்கணுங்கிற வெறி வந்துச்சு. அவர் திரும்பவும் அந்த பணிய, அந்த உழைப்ப ஆரம்பிச்சாரு. உழைக்கிறதுல இருந்து பின்வாங்கல. ஆனா இப்போ அவரு தனியா போகல. அவர் கத்துக்கிட்ட பாடங்கள் எல்லாம் கூடவே துணைக்கு வந்துச்சு. வெற்றியும் தேடி வந்துச்சு. இந்த கதை சொல்ற சில யதார்த்தமான உண்மைகளை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ அந்த உத்வேகத்தை நம்ம எப்படி நம்மளோட வாழ்க்கையில கொண்டு வர்றது, எப்படி வாழ்க்கையில ஜெயிக்கிறதுன்னு பார்ப்போம். இது வெறும் பேசுற விஷயம் இல்ல, நீங்க செய்ய வேண்டியது. சிறிய வெற்றிகளை கொண்டாடுங்கள். Celebrate your small wins. உங்க பெரிய இலக்க சின்ன சின்ன படிகளா பிரிங்க. ஒரு படியில ஏறிட்டீங்களா போதும், அதை கொண்டாடுங்க. அந்த சின்ன வெற்றி உங்களுக்கு அடுத்த படிக்கு போக ஒரு புது உத்வேகத்தை கொடுக்கும். பெரிய வெற்றிகள்ங்கிறது பல சின்ன சின்ன வெற்றிகளோட கூட்டுத்தொகை தான். முடியாதுன்னு சொல்ற குரலை சத்தம் போட்டு அடக்குங்க. Silence the inner critic. உங்களுக்குள்ள ஒரு குரல் உன்னால முடியாதுன்னு சொல்லும். அந்த குரல் வரும்போதெல்லாம் அதை விட சத்தம் போட்டு சொல்லுங்க, என்னால முடியும், நான் செஞ்சு காட்டுவேன். எங்க சொல்லுங்க, என்னால முடியும், நான் செஞ்சு காட்டுவேன்னு. சத்தமா கேக்கல, இன்னும் சத்தமா. நம்ம மனசுதான் நம்ம மிகப்பெரிய எதிரியும் அதே சமயம் நம்ம மிகப்பெரிய நண்பனும். நண்பனா மாத்துங்க. தோல்விய பயிற்சியா பாருங்க. See your failure as practice. ஒவ்வொரு தோல்வியையும் டெஸ்ட் எழுதி ஃபெயில் ஆனதா பார்க்காதீங்க. பயிற்சி ஆட்டம், அதாவது பிராக்டிஸ் செஷன் முடிஞ்சதா பாருங்க. நீங்க உண்மையான போட்டிக்கு எந்த அளவு தயாரா இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்க உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. உங்கள் வட்டத்தை மாற்றுங்கள். Change your circle. உங்களை உற்சாகப்படுத்துற, உங்களை நம்புற, உங்க கனவுகளுக்காக சப்போர்ட் பண்ற ஆட்களோட பழகுங்க. எதிர்மறையான நெகட்டிவ் சிந்தனைகள் கொண்ட ஆட்களை தூரமா வையுங்க. நீங்க உழைக்கிறப்போ உங்க கூட சேர்ந்து உழைக்கிறவங்க மட்டும்தான் தேவை. உழைக்கிற மாதிரி நடிக்கிறவங்க இல்ல, வேடிக்கை பார்க்கறவங்க இல்ல, வேடிக்கையா பேசுறவங்க இல்ல. விடாமுயற்சி, இதுதான் மந்திர சொல். The magic word persistence. நிறைய பேரு வெற்றிக்கு பக்கத்துல வந்துட்டு கடைசி ஒரு அடி எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி விட்டுட்டு போயிடுறாங்க. திரும்ப திரும்ப முயற்சி செய்யறவங்க தான் ஜெயிக்கிறாங்க. உங்களுடைய வெற்றி கதைக்கும் ஒரு தடவைக்கு மேல முயற்சி செஞ்சதுக்கும் இடையில ஒரே ஒரு அடி தூரம் தான் இருக்கும். அதுதான் விடாமுயற்சி. சரி நண்பர்களே, இப்போ ஒரு முக்கியமான நிமிஷம். நீங்க இதுவரைக்கும் கேட்டது எல்லாமே வெறும் வார்த்தைகளா கடந்து போகட்டும்னு விட போறீங்களா? இல்ல.
இந்த நிமிஷத்துல இருந்து உங்க வாழ்க்கைய மாத்த முன்னாடி ஒரு அடி எடுத்து வைக்க போறீங்களா? நீங்க யாரு? உங்க பின்னணி என்ன? உங்க கிட்ட என்ன இருக்கு, என்ன இல்லைங்கிறது முக்கியம் இல்ல. உங்க மனசுல இருக்கிற அந்த தீய யாராலையும் அணைக்க முடியாது. இப்போவே ஒரு முடிவு எடுங்க. இந்த நொடியில இருந்து தோல்விய பார்த்து பயப்பட மாட்டேன், அது எனக்கு பாடமா இருக்கும்னு முடிவு எடுங்க. உங்களுக்கான நேரம் இப்போ இப்போ ஆரம்பிக்குது. இந்த வினாடியில இருந்து உங்க கனவுகளை துரத்துங்க. உங்க வெற்றி கதைய உலகத்துக்கு உரக்க சொல்லுங்க. நண்பர்களே, உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்குள்ள ஒரு சின்ன தீப்பொறியாவது பத்த வச்சிருக்கும்னு நம்புறேன். உங்க மனசுல இப்போ ஓடிட்டு இருக்கிற எண்ணங்களை, நீங்க எடுக்க போற அடுத்த அடிய கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் இன்னொருத்தருக்கு ஊக்கமா அமையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு உங்க நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த மோட்டிவேஷன் எல்லாருக்கும் தேவைப்படுமே. அதுக்கும் மேல நான் இன்னும் அடுத்து போடுற இந்த மாதிரி சூப்பரான மோட்டிவேஷன் தரும் வீடியோக்களை மிஸ் பண்ணாம பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை அழுத்திடுங்க. அப்பதான் நோட்டிபிகேஷன்ல வரும், நீங்களும் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சாதிக்கணும். அடுத்த வீடியோல பார்ப்போம். அதுக்கான முதல் அடியா இந்த வீடியோ. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.